seeman versus Vijay அப்படின்னு களம் மாறிவிட்டதா? 2026 என்ன நடக்கும் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் அடுத்தடுத்து எழுந்து வரும் நிலையில இப்போ seeman பேசியிருப்பது கவனம் பெற்றிருக்கிறது. அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கட்சியை ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொன்ன நாள்ல இருந்தே seeman ஆதரவாக பேசி வந்தார். ஆனால் விஜய் எப்போ தன்னுடைய கொள்கை பற்றி மாநாட்டில் சொன்னாரோ அதன் பிறகு seeman தன்னுடைய நிலைப்பாட்டை முற்றிலுமாக மாற்றிவிட்டார். கூட்டணி கிடையாது, 2026 தேர்தலில் நான் தனிச்சுதான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அதற்கு முன்பு வரைக்கும் seeman விஜய்க்கு ஆதரவாக பேசி வந்தார். இதனால 2026 தேர்தலில் இருவருமே கூட்டணி வைப்பார்களா? நாம் தமிழர் கட்சியினரும் தமிழக வெற்றி கழகத்தினரும் கூட்டணி வைத்தால் அரசியல் களம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் எழுந்தது. நிறைய பேர் இதற்கு ஆதரவாகவும் பேசி வந்தார்கள். விஜய் கூட்டணி வைக்கக்கூடாது, தனித்து நிற்கணும் அப்படிங்கிற கருத்துக்களையுமே தெரிவித்து வருகிறார்கள். பல்வேறு இடங்கள்ல நடிகர் விஜயும் அவருடைய கட்சியும் seeman விமர்சித்து தான் பேசி வந்தார். அதாவது விஜய் கட்சி அறிவித்ததிலிருந்து seeman ஆதரவாக பேசி வந்தார். மாநாட்டிற்கு பிறகு seeman தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்தார். அதன் பிறகு தற்போதுதான் விஜயை பாராட்டி பேசியிருக்கிறார் seeman. அதாவது பனையூர்ல நேற்று கட்சி அலுவலகத்துல பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் சந்தித்து பேசியிருந்தார். அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளையுமே வழங்கியிருந்தார். இதுதான் இப்போ பேசுபொருளாக மாறி இருக்கிறது. காரணம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரில் சென்று களத்துல இறங்கி உதவி செய்வது தானே ஒரு முறையாக இருக்கும். இப்படி அவர்களை பனையூர் அலுவலகத்திற்கு வர வைத்து அந்த இடத்துல வைத்து அவர்களை சந்தித்தது ஒரு நியாயமாக இருக்கிறதா அப்படிங்கிற விவாதம் தான் தற்போது எழுந்திருக்கிறது. மக்களை களத்துல நேரடியாக சென்று பார்த்தால் தானே மக்களுக்கு விஜய் மீது ஒரு நம்பிக்கை வரும். அப்ப வாக்கு கேட்கும் போது என்ன செய்வீங்க அப்படிங்கிற கேள்விகளும் விமர்சனங்களும் இப்போ எழுந்து வருகிறது. பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் விஜய் அதற்கு ஒரு விளக்கமும் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. நான் உங்களை நேர்ல வந்து சந்திக்கல அப்படின்னு நீங்க என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் அங்க நேரா வந்தா உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஃப்ரீயா உட்காந்து பேசியிருக்க முடியாது, நெரிசல் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு விஜய் சொல்லியதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனை பற்றி தான் தற்போது சீமானும் பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பனையூர் அலுவலகத்துல வைத்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் நிவாரணம் வழங்கியது சரிதான், விஜயனுடைய இந்த செயலுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். விஜய் பாதிக்கப்பட்ட இடத்திற்கு சென்றிருந்தால் கூட்டம் அதிகமாக இருக்கும். விஜய் கொடுக்க வேண்டும் என நினைப்பதே பெரிய விஷயம்தான். இந்த மாதிரி மக்களுக்கு உதவி செய்ய நினைப்பதே ஒரு நல்ல விஷயம். கூட்டம் கூடி பிரச்சனை ஏற்பட்டால் அதற்கும் விமர்சனம் செய்வீர்கள். நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை பாராட்ட வேண்டும் என seeman சொல்லியிருக்கிறார். மற்றவர்கள் விஜய் அளித்த நிவாரணத்தை கூட அளிக்கவில்லை அப்படின்னு seeman ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் களத்திற்கு செல்லாவிட்டாலும் மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணமாவது இருக்கிறது என seeman தற்பொழுது பாராட்டி பேசியிருக்கிறார். இது தற்போது கவனம் பெற்றிருக்கிறது.